METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ 2024 எப்படி வந்து இருக்க போகுது, 12 ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்வோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடர், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னேன், அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு வரதான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம் 2023.
கண்டிப்பாக
2024 வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. மகரம் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அது இல்லாமல் அவிட்ட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே நல்லா இருக்கு. ரெண்டாவது மகரத்துக்கு ஏழரை நாள் சனி விட்டாலும் பாதத்துக்கு போகிறான். இன்னும் 2 வருஷத்துக்கு கூட அவங்க பலன்கள் வரும். அதே நேரத்தில் மூணாம் இடத்துல வந்து ராகு, நாலாம் இடத்துல குருவும் உட்காந்துருக்கார்.
குரு உட்கார்
இடம் அமையும், புது வீடு வாங்கக்கூடிய நிலைமை, புது இடத்துக்கு போகிறதுக்கான வழிகள் வரும். ரெண்டாவது வந்து மனசில் வந்து காரியங்கள் வழிகள் வரும். எல்லா காரியத்தையும் நம்ம வழி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். நல்ல ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு நிலைமைகள் அவங்களுக்கு ஏற்படும். நிறைய வருமானங்கள் வரும், எதிர்நோக்கிய பணங்கள் வரும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த செயல்லாம் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும்.
நடக்கும்.
அதனால் இந்த மகராசி நேயர்களே முக்கியமாக நல்ல ஒர்க்கு. அது இல்லாமல் உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் அமைதியான ஒரு நல்ல ஒரு வழிகள் நடக்க போது.
வேலை
சிவபெருமானை வேண்டது நல்லது. அம்பாளுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில துர்கைக்கு வந்து விளக்கேற்றிட்டு வர்றது ஒரு நல்ல ஒரு பெரிய பலன் கிடைக்கும். ஏன்னா சின்ன சின்ன அடி, சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன உடம்பு வியாதிகள், அதே மாதிரி எதிர்பார்க்காத நோய்கள் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
வியாதிகள்
ஏன்னா பாதத்துக்கு போனால் எதிர்பார்க்காம டக்குன்னு வந்து அவங்க மனசு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த நிலைமையில இருக்கிறதெல்லாம் மாறக்கூடிய தன்மை. துர்கைக்கு விளக்கேற்றினா ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். சனீஸ்வரனுக்கு எப்பவுமே திருநள்ளாறு இப்போ போயிட்டு வர்றது அவங்களுக்கு ஒரு பெரிய சனி மாறி இருக்கான், உடனே போயிட்டு வந்தோம்னா அதுக்கான பலன்கள் அவங்க காத்துன்னு இருக்கின்றதை சொல்கிறாங்க.
ரொம்ப நல்லது. சூப்பராக சொன்னீங்க. அடுத்தது.